வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். மீண்டும் தங்கத்தோட விலை சரிவு பாதைக்கு திரும்பினது மட்டும் இல்லாமல் தொடர்ந்தும் கடுமையாகவும் சரியதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 179 ரூபாய் 90 பைசாவாக காணப்படுறதில்ல. ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,79,900 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை மீண்டும் சரிவு பாதைக்கு திரும்பினது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து சரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும் விதமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தை 85,800 புள்ளிகளுக்கு மேலே நம்மளுக்கு ஒரே நாளில் 320 400 புள்ளிகள் அப்படின்னு வந்து உயர்ந்துட்டு இருக்கு. இது தொடர்ச்சியாக உயர்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்கு. இதன் காரணமாக தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதே வேலை 24க்கு தங்கம் ஒரு கிராம் 12,839 ரூபாயா இருக்கு. இதே வேலை சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சவரன் 1,02,712 ரூபாவா இருக்கு. இது மட்டும் இல்லாமல் அரை பவுனோட விலை 51,356 காணப்படுறதுல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கடந்த 1.5 நாட்கள் இது 272 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுற விலை மேற்கொண்டு தொடர்ந்து இந்த வாரத்தில் சரியா வாய்ப்புகள் இருக்கு. 8 கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து 1,03,000லேருந்து நம்மளுக்கு 99,000லேருந்து 1,00,000 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் மேற்கொண்டு தொடர்ந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக அதிகமாக இருக்கு. இதே வேலை 24 தங்கத்தோட விலையை பார்க்கறதுக்கு முன்னாடி தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் 11,770 ரூபாயாக காணப்படுற விலை. சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 94,160 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்திலையும் அரை பவுனோட விலை 47,080 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவிலையும் காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா கடந்த 1.5 நாட்களில் 248 ரூபாய் அப்படிங்கிற சரிவு பாதையில காணப்படுது. மேற்கொண்டு தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 கிராம் 94,500லேருந்து குறைந்தபட்சமாக 90,000 91,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அதிகமாகவே.